செல்வம் பெருகுவதற்கான ஒரு பரிகாரம் கேட்டிருக்கீங்க. அது ஈஸியாக கேட்டிருக்கீங்க. ஒரு ரூபா காசு வந்து ஒரு 10 போட்டு வச்சுக்கோங்க உள்ளார. இது உள்ளே வச்சு எப்படி மஞ்சள் நூல் மேலே கட்டி நீங்கள் சாமி ரூமில் வச்சிட வேண்டியதுதான். சர்வகாரிய சித்தி உருவாகும். அங்கே தெய்வங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் நடக்கும். ஸோ எவ்ரி 3 months அப்படின்னு நம்ம ரொட்டேட் பண்ணிட்டே வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம வாழ்க்கையில் படிப்படியாக பணத்தடை குறைந்து, கடன் குறைந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு ரூட்டை திறக்கும் பாருங்க. அப்போ தான் தெரியும் இந்த பரிகாரத்தோட ரிசல்ட். இது செய்து கை கண்டவர்கள் நிறைய பேர். அதனால தான் இதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு வற்றாத செல்வம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். பணம் தங்கும், தங்கம் தங்கமாய் தங்கும். இதை நம்ம பயன்படுத்தினாலே போதுமான விஷயம். வித்தின் 1 மந்த்ல நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
வேலும் மயிலும் துணை.
வரப்பிரசாதம் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். உங்கள் Mayan senthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. செல்வம் பெருகுவதற்கான ஒரு பரிகாரம் கேட்டிருக்கீங்க. அது ஈஸியாக கேட்டிருக்கீங்க. சார், ரொம்ப பெருசாக காட்டில் போய் மூலிகைகள்லாம் போய் தேடுற விஷயங்கள்லாம் எங்களால் முடியாது. அதே மாதிரி ஏதாவது ரொம்ப சிம்பிளான ஒரு டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டிப்ஸ் தான் கொடுக்க போகிறோம். நம்மளுடைய வாசல்லே இருக்கக்கூடிய குப்பை மேனியோடைய இலை, தலை, அதே மாதிரி காம்பு, வேர், இது மூணுமே சமூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வாசல்லே கிடைக்கிற விஷயத்த வெள்ளிக்கிழமை நம்ம என்ன பண்ணுறோம், அழகாக அது மேலே தண்ணி தெளித்து நசி நசி மூலிகை சாபம் நசி, இதை வந்து நம்ம வந்து அழகாக சொல்லி ஒரு 9 முறை சொல்லி, இல்லைன்னா 29 முறை சொல்லி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை பிடிங்க எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வேர் ரொம்ப முக்கியம். இதுமாதிரி 2-3 வேர் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது கீழாநெல்லி வேர். இந்த கீழாநெல்லி வேர் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் சேம். நசி நசி மூலிகை சாபம் நசி, அவ்வளோதான். நசி நசி மூலிகை சாபம் நசி, சிம்பிளாக. அதே மாதிரி மூலிகையை நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பர்மிஷன் போட்டுட்டு அப்படியே சின்ன பெரிய பெரிய செடியாக எடுத்துக்க வேணாம். ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன சின்னதாக எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்னதில் இந்த நடுத்தரப்பட்ட ஒரு செடி இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. ஸோ இது மாதிரி பொறுமையாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சும்மா 2-3 குப்பை மேனி வேரும் 2-3 கீழாநெல்லி வேரும் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு தேவையானது குடுவை, மண் குடுவை. இந்த மண் குடுவை பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. ஸோ இந்த பானை இருக்கிற இடத்துல செய்கிறாங்க இல்லையா, இன்றைக்கி ஆர்கானிக்காக இருக்கிற இடத்துல எல்லாம் பானையே கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன குடுவை, இந்த சின்ன குடுவையை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா குப்பை மேனி வேர் போட்டுக்கோங்க. அதே மாதிரி நம்மகிட்ட இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான கீழாநெல்லி, அந்த வேரையும் உள்ளே போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் ஒரு கைப்பிடி, கொஞ்சோண்டு மஞ்சள் இல்லைன்னா மஞ்சள் கிழங்கு, அது குச்சி மஞ்சளாக இருக்கட்டும் இல்லைன்னா இந்த குண்டு மஞ்சளாக எது வேணாலும் சரி உள்ளே போட்டு ஒரு ரூபா காசு வந்து ஒரு 10 போட்டு வச்சுக்கோங்க உள்ளார. இது உள்ளே வச்சு அப்படியே மஞ்சள் நூல் மேலே கட்டி நீங்கள் சாமி ரூமில் வச்சிட வேண்டியது தான். ஸோ முடிஞ்சிச்சுனாக்கா எனக்கு வந்து பணம் நல்லா பெருகணும்னு ஒரு பேப்பரை எழுதி கூட உள்ளே போடலாம். சரிங்களா? இப்படி மூடி வச்சிங்கனாக்கா அங்கே ஒரு மங்களகரம் தோன்றும், அங்கே எனர்ஜி ஒன்று ஃபார்ம் ஆகும், சர்வகாரிய சித்தி உருவாகும், அங்கே தெய்வங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் நடக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கோ நீங்கள் எப்போதும் போல் நீங்கள் டெய்லி எப்பயாவது உங்கள் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு ஃப்ரீயாக டைமில் இருக்குது அப்படின்னா அந்த கலசத்தை கையில் மீன்ஸ் அந்த மண் கலையத்தை கையில் எடுத்துக்கிட்டு எனக்கு வந்து பணத்தடை இருக்குது, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா குணத்தடை இருக்குது, மீன்ஸ் ஏதோ இன்னொருத்தவங்களோட குணம் வந்து தப்பாக இருந்துச்சுன்னா அது வராது. நீங்கள் யார்ட்டையாவது கேட்டிருப்பீங்க அவங்களோட குணம் வந்து சரியில்லை, இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து கொடுக்கக்கூடாதுன்னு என்ன இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு போ தரேன்னு சொல்லிட்டு கொடுக்கக்கூடாதுன்னு என்ன இருந்துச்சுனாக்கா அதையும் உடைக்கும். அதான் குணத்தடை. ஸோ பணத்தடைங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அந்த வசீகரம், பணத்துக்கான விஷயங்கள் வந்து தடை போகிற விஷயம்.
ஸோ இதுதான் ரெண்டு தான் ஒருத்தவங்களுடைய பிரச்சனை. அடுத்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பீடை விலக வேண்டும். ஸோ அப்போது பணத்தை வர வைக்கிறதுக்கான விஷயம் நான் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன், நான் லோன் போட்டிருக்கேன். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கிட்டக்க நேரத்தில் வந்து இந்த காரிய சித்தி தடை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் கையில் வச்சு நம்ம ப்ரே பண்ணிக்கலாம். அதான் மனம் சார்ந்த விஷயம் மணக்க வேண்டும். மனை அப்படிங்கிற விஷயம், வீடு வாகனம் அப்படி இருக்கு இல்லையா, அதுக்கு நீங்கள் உங்களுடைய மனதார உள்ளம் சார்ந்த சரணாகதியோடு சில ப்ரேயர்ஸ் இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக நடக்கும். நார்மலாகவே பார்த்தீங்கன்னாக்கா மண் கலையம் என்பது மிகப்பெரிய எனர்ஜி உள்ளது. ஏன்னா மண்ணில் இருக்கிறது வந்து எர்த்தை குறிக்கும். ஸோ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எனர்ஜி எலக்ட்ரோ ஃபீல்டுலாம் அதுக்குள்ளே நம்ம போடும்போது மூலிகை உள்ளே போட்டிருக்கோம். ஸோ என்றைக்குமே காரிய சித்தியையும் காரிய வெற்றியையும் தர்றது வந்து பார்த்தீங்கன்னா குப்பை மேனி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி வேர் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. தடைகளை உடைக்கக்கூடிய சக்தி கீழாநெல்லிக்கு உண்டு. அது பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மருத்துவம் உள்ளது. உடல் கூறுகள் இருக்கக்கூடிய அந்த ராஜ உறுப்பையே சரி பண்ணக்கூடிய விஷயம். உங்களை ராஜ உறுப்பாகிய உங்களுடைய ஒவ்வொரு கட்டத்தையும் கொண்டு போகிறது வேருக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. ஸோ பச்சை கற்பூரம் சொல்லவே தேவையில்ல, பச்சை கற்பூரம் உள்ளே போட்டுருங்க, அவ்வளோதான். 10 1 ரூபா காசு, அவ்வளோதான். அதேமாரி நீங்கள் வந்து இதை மட்டும் மஞ்சள் நூலில் காப்பு கட்டிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு இவ்வளோ பணம் தேவை, இவ்வளோ தேவைப்படுது, எனக்கு வந்து வீடு கட்ட தேவைப்படுது, ஃபீஸ் கட்ட போயிடுது, எவ்வளோ அது உள்ளே போட்டு லாக் பண்ணி மஞ்சள் துணி தான் கட்டணும். போட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மஞ்சள் நூல்லே காப்பு கட்டி பத்திரமா வச்சுருங்க. உங்களுடைய ஆசைகள் நிறைவேற பொழுது நிறைவேறிக்கிட்டே இருக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் ப்ரே பண்ண தான் போகிறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 3 months வரைக்கும் இதை வேலிடிட்டின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் புதுசாக உள்ளே இருக்கக்கூடிய காயினை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க, அதை ரொட்டேஷனில் விட்டுருங்க. அதே மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய பொருள், அதாவது மஞ்சள் இருக்குது, குப்பை மேனி வேர் இருக்குது, அதுதான் அதெல்லாம் அப்படியே ஓடுற தண்ணியிலையோ கால்பட இடத்துல தூக்கி போட்டு புதுசாக ஒன்று செஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ எவ்ரி 3 months அப்படின்னு நம்ம ரொட்டேட் பண்ணிகிட்டே வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா நம்ம வாழ்க்கையில் படிப்படியாக பணத்தடை குறைந்து கடன் குறைந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு ரூட்டை திறக்கும் பாருங்கள். அப்போ தான் தெரியும் இந்த பரிகாரத்தோட ரிசல்ட். இது செய்து கை கண்டவர்கள் நிறைய பேர். அதனால தான் இதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ரொம்ப சிம்பிள். எவ்வளோ செலவாயிட போகுது? சின்ன பானை கொண்டு வீட்டுக்கு வாசலில் இருக்கக்கூடிய வேர்கள், அதுக்கப்புறம் நம்ம 10 காசு 10 ரூபா, அதுக்கப்புறம் நம்ம பச்சை கற்பூரம் கொஞ்சம் உள்ள போட்டுக்கிறோம். இதுதான் என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய விஷயம். அதாவது ஈக்குவலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு அடுத்தடுத்தது போகக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதான் பேலன்சிங், ஈக்குவலைசேஷன், நம்ம நினைக்கிற விஷயம், சொல்வாக்கு செல்வாக்கு, இதெல்லாம் நம்ம வந்து மற்றவங்களோட போகும் பொழுது பிறர் மனம் தொட வேண்டும். யார்கிட்ட பேசுகிறோமோ அந்த பிறர் மனம், அந்த மனத்தில் வந்து மனம் இல்லாமல் வேறு ஏதாவது இருந்துச்சுனாக்கா அது நடக்காது. இங்கேயும் மணக்கணும், ஆப்போசிட்டில் இருக்கவங்களும் மணக்கணும். இதுதான் ஃப்ரீக்குவன்சி, இதுதான் வசியம், இதுதான் அட்ராக்ஷன். ஸோ இந்த ஒரு விஷயத்தை கரெக்டாக பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னாக்கா போதுமான விஷயந்தான். உங்களுக்கு வற்றாத செல்வம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும், ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும், பணம் தங்கும், தங்கம் தங்கமாய் தங்கும். இதெல்லாம் வந்து முன்னோர்கள் செய்து வைத்த ஒரு சீக்ரெட்டான ஃபார்முலா. இதை நம்ம பயன்படுத்தினாலே போதுமான விஷயம். வித்தின் 1 மந்த்தில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சரணாகதியோடு நம்ம நம்பி கை வச்சு செய்கிறதுனால தான் இது நடக்கும்.
ஏதோ ஏனோதானமோ நம்ம செய்கிறோம். அது நம்ம வந்து உழைப்பும் முக்கியம்னு சொல்லுவோம் அடிக்கடி. நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்கிற விஷயம், உங்களுடைய உழைப்பு முக்கியம், உழைப்போடு சேர்த்த பரிகாரம் முக்கியம். இந்த பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா, உழைப்பில் ஏதாவது பிரச்சனை, உங்களுக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனைனாக்கா அந்த உடைக்கிற ஆயுதம் தான் பரிகாரங்கள் எல்லாம். ஸோ என்றைக்குமே இது செய்ய போகிறோம், இது நல்லதாக நடந்து முடிஞ்சிடும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்துச்சுனாக்கா எந்த பரிகாரமும் உங்களுக்கு கை கொடுக்கும். இது மாதிரி நல்ல நல்ல பதிவுகள் உங்களுக்கு வேணும்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வாழ்க்கைனா ஒரு பயணம் மாதிரி இல்லையா? சில நேரத்துல பாதை தெளிவா இருக்கும், சில சமயம் இருட்டா இருக்கும். என் வாழ்க்கையும் அப்படிதான். என் கை நிறைய பணம் இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தது. வீட்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி மந்திராலயம் டிவைன் ஷாப் பற்றி சொன்னா. முதல்ல கொஞ்சம் யோசனையா இருந்தது. ஆனா ஒரு நம்பிக்கையில அங்க போனேன். கடையில நுழைஞ்சதும் ஒரு தெய்வீக உணர்வு. ஒவ்வொரு பொருளையும் ரொம்ப கவனமா பழமையான முறையில செஞ்சிருக்காங்க. நான் அங்கே வாஸ்து பொருட்கள், அதிர்ஷ்டம் தரும் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், அழகான ருத்ராட்சம் மற்றும் ஸ்படிக மாலைகள்னு நிறைய பொருட்கள் பார்த்தேன். அந்த பிரேஸ்லெட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். முதல் நாள்ல இருந்தே என் மனசுல ஒரு நிம்மதி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், என் பிசினஸ்லயும் நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இப்போ என் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கு. இது வெறும் பொருள் இல்ல, இது என் வாழ்க்கைய மாத்துன ஒரு நம்பிக்கை.